வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி பௌர்ணமி மாபெரும் அந்தஸ்து தரும் அன்னாபிஷேகம் நாளை அஞ்சு பதினொன்று இருபத்தைந்து மாலை அளவில் அனைத்து சிவன் கோயில்களிலும் இந்த நிகழ்வு நடத்த நடைபெற உள்ளது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழியே நம்மளுக்கு இருக்குது. அப்படியேப்பட்ட பழமொழியை இதை சிவபெருமானுக்கு ஒப்பிடும்போது அன்னத்தை கொண்டு அவருக்கு செய்யப்படும் அளவா அலங்காரம் அன்னாபிஷேகம் என்று சொல்வார்கள். நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன் அந்த உணவை ஏற்றுக்கொண்டு சிறப்பிக்கப்படும் ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமியை வந்து நம்ம வந்து விளக்குறோம். அதாவது சிவலிங்கத்தின் மீது அன்னத்தை கொண்டு அந்த திருமேனியின் முழுவதுமாக அந்த அன்னத்தை சாத்தி பலவித காய்கறிகள், பலவித கனிகள், பலவித பூக்கள் எல்லாம் கொண்டு சிறப்பாக நம்மளுடைய சிவலிங்கத்திற்கு அலங்காரம் செய்வார்கள். இந்த சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் அன்னத்தை சாத்தி அந்த மேல் பகுதியில் மனிதர்களுடைய தாங்க முடியாத அளவிற்கு அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். அந்த அன்னத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உள்ள குளங்களுக்கு சென்று மீன்களுக்கும் உணவாகவும், பறவைகளுக்கு உணவாகவும், பசுக்களுக்கு உணவாகவும் மற்றும் மீதமுள்ள அந்த அன்னத்தை மனிதர்களுக்கு, அதாவது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள் என்பது அதுவும் ஒரு ஐதீகம். ஐப்பசி மாதத்தில் வர்ற இந்த அன்னாபிஷேகம் கண்டு களிப்பவர்களுக்கு, அதாவது பார்க்குறவங்களுக்கு இந்த பிறவியில் எண்ணற்ற புண்ணியங்கள் வந்து சேருன்றது நம்ம முன்னோர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இந்த பிறவியில் மட்டும் இல்லை, இனிமேல் வரப்போகிற பிறவிகளிலும் இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது ராஜயோகம் அந்தஸ்து கிடைக்குன்றது ஒரு நம்ம சில மகான்கள் இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மற்றவர்களை பசியை போக்குறதுக்காக நம்ம இறைவனுக்கு மறைமுகமாக அன்னத்தின் மகியை உணர்த்துகிறார்கள் என்பது ஒரு ஐதீகம். என்றைக்கு என்றைக்கும் எப்பவுமே நமக்கு வந்து உணவு வழங்கப்படும் இந்த சிவபெருமான் நம்ம அனைவரும் வந்து நன்றி செலுத்தும் விதமாக இந்த பௌர்ணமியை நம்ம சிறப்பிக்கிறோம். இந்த அரிசி சாதத்தை வந்து பட நிறைய பேர் காணிக்கையாக செலுத்தின அந்த அரிசியை கொண்டு சாதம் படைத்து அந்த சாதம் எவ்வளவு வெண்மையாக இருக்கிற போல் நம்மளும் வந்து இறைவன் மீது அந்த அளவுக்கு பக்தியாக வச்சுருக்கிறோம், அன்பு வச்சுருக்கிறோம், சரியா, தூய்மையான அன்பாக வச்சுருக்கிறோம் என்பதை வந்து நம்ம வந்து நிரூபிக்கிற வகையில் நம்ம இறைவனுக்கு நம்ம இதை வந்து நம்ம தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாத ச சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் போது இந்த நாளில் சிவபெருமான் ஆலயத்துக்கு நம்மளுடைய குடும்பத்தோட குடும்ப உறுப்பினர்களோட அனைவரும் சென்று அவருக்கு செய்யப்படுகின்ற அந்த அன்னாபிஷேகம் கண் குளிர பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், பிணிகள், சோர்வுகள் எல்லாம் போய் ச அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு வந்து சேரும் என்பது ஒரு ஐதீகம்.